Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான், பர்தீப் நர்வால் தான். நிறைய பேர் கேட்டாங்க night, and sir press conference போடுங்க சார் எனக்கு அவங்க கேட்டதுனால அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை போகிறோம். அது மாதிரி எல்லாருக்கும் Merry Christmas, happy Christmas to all of you and have a festival, good festival season. New Year வேறு வருது அண்ட் ஜாலி ஜாலி தான். Twenty twenty five Champions Trophy வருது, கிரிக்கெட்டு, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வருது, ஐபிஎல் வருது, எல்லாத்தோட நாளைக்கு இது வருது, இது டெஸ்ட் மேட்ச் மெல்பர்னில் பாக்ஸிங் டெஸ்ட்டு. அதை பற்றி ப்ரிவியூ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். எதனால இதை பாக்ஸிங் டே டெஸ்ட் சொல்கிறாங்கன்னு போட்டிருக்கேன். இப்போ என்ன பேச போகிற, அதுவா நீ பாக்ஸிங் கராத்தே கிராத்தே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறீங்களா? சரி, விஷயத்துக்கு போயிடுவோம். யூபி தான் இந்த பெங்களூர் புல்ஸ்டா forty one is to thirty ஜெயிச்சிச்சு. பர்தீப் நர்வால் ஆயிரத்தி எட்நூறு பாயிண்ட்டை தாண்டிட்டார், ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றுன்னு நினைக்கிறேன். இந்த யூபி யோதாக்கு தான் போன சீசன், போன மூணு சீசன் அவர் விளையாடிட்டு இருந்தார் நம்ம பர்தீப் நர்வால். கோச் randhirsinghsherawat பர்தீப் நர்வால் லேட்டாக தான் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு, அஞ்சு நிமிஷம் தான் வந்தார் அவர். என்ன கோச்சும் இன்னொரு பிளேயர் வந்திருந்தார். அண்ட் வந்தோடனே கேட்டாங்க கோச்சை, ஆப் நாராஸ் ஓகே ஆப் ஆக அப்படின்னு. அதான் என்ன கோமா இருக்கீங்க பேருக்கு, நீங்கள் வந்திருக்கீங்களா என்ன, லாஸ்ட் மேட்சே இதுலேயே ஆனாப்படா அப்படின்னாரு. இது கடைசி மேட்ச், அதனால நான் வந்து தானே ஆகணும் அப்படின்னு. ஒருத்தர் கேட்டார், இந்த புல்ஸ் இந்த மேட்ச்சு லாஸ்ட் மேட்ச்சு இது பாசிட்டிவ் என்ன, நெக்ஸ்ட் சீசனுக்கு என்ன எடுத்துன்னு போக போகிற இதுலேருந்துன்னு வழக்கமான டெம்ப்ளேட் கேள்வி. இது வரைக்கும் நான் பார்த்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் எல்லா டீம்லேயும் சொல்கிறேன், ஒரு வருத்தமான வேதனையான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நான் பார்த்ததில்ல. அவ்வளோ அப்செட்டாக இருந்தாருப்போம். It deserves you know அவ்வளோ you know எக்ஸ்பெக்டேஷனோட வந்து அவ்வளோ பில்டப்லாம் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி சொதப்பி ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் ஜெயிச்சாங்க. கடந்த பதினஞ்சு மேட்சாக ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல. ஜெயிச்ச ரெண்டு மேட்சும் ஒன்று நம்மக்கிட்ட தமிழ் தலைவாஸ்ட்ட. ஸோ வருத்தமாக தான் பேசினார். ரைட், அவர் என்ன சொன்னார் சொல்லிடுறேன். நிறைய பேசினார் அவர். மேரா ग्यारह सीजन हो गया, अप डाउन हुआ है, लेकिन जब भी क्वालिफाई नहीं हुआ एक पॉइंट या एक मैच की वजह से नहीं हुआ, लेकिन आज बारहवां पोजीशन पे हूँ, यहाँ रहूँ या कहीं भी रहूँ एक बात ज़रूर बताऊँगा, कहना चाहता हूँ. அதாவது இத்தனை என்னோட பதினோரு சீசனில் இந்த மாதிரி மோசமான தோல்வி நான் பார்த்ததில்ல. பிளே ஆஃபை வந்து ஒரு பாயிண்ட்லேயோ ரெண்டு பாயிண்ட்லேயோ இல்லை ஒரு மேட்ச்லேயோ நாங்கள் மிஸ் ஆனது உண்டு. ஆனால் இந்த சீசன் தான் என்னை கொண்டு போய் டுவெல்த்து பொசிஷனில் உட்கார வச்சுட்டாங்க. நான் இந்த டீமில் இருக்கணும் இல்லை இந்த டீமில் இல்லையோ ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்னு ஒரு கவிதை ஒன்று சொன்னார், நல்லா இருந்தது. என்ன சொன்னார்னா, பானி உத்தர்த்தா ஹை தேக்கோ கினாரே பே கர் மத் ஃபசானா மே சமுந்தரும் லோட்கே ஆவுங்க. என்ன சொல்கிறான்னா, மலையிலேருந்து இது வருது, இப்போ தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கு, அங்கே போய் வீடு கட்டிடாத, நான் கடல் எப்போ வேணால் திரும்பி வருவேன். மே சமுந்தரும் கபிபி லோட்கே ஆவுங்க. பாவமாக இருந்தது. எனிவே, நான் வந்து தோல்வியை ஒத்துக்கல, எப்போவுமே தோல்வி ஒத்துக்க மாட்டேன் நான். அண்ட் எப்போதுமே அந்த சேலஞ்சை தான் எடுத்துருப்பேன். தோல்வியிலேருந்து எதாவது கற்றுக்கணுன்னு சேலஞ்சை தான் எடுத்துருப்பேன். வெற்றி தோல்வி மேலே கீழே வரும், அப் டவுன் ஒத்தா லைஃப்மே அப் அண்ட் டவுன் இருக்கும் லைஃப்பில். பட் இந்த அளவுக்கு மோசமாக தோப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நேஷ்னல் பெஸ்ட் ரைடர் ஜெய் பகவான் கூப்பிட்டு வந்தேன்.
அவ்வளோ சக்ஸஸ் கிடைக்கல. ஜெய் பவானால அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண முடியல. இன்கோ ஜோ டேலண்ட்டை பச்சீஸ் பர்சன்ட் பி நெய் தியான, அதாவது இவங்களோட டேலண்ட் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் கூட அவங்க மேட்டில் காட்டல, அதான் வருத்தமாக இருக்குது. அஜிங்க்யா பவார் யா ஜெய் பகவான் இன்பே குச் உமீத் நெய் தா, இவங்கள நான் எதிர்பார்க்கல பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு. லேக்கின் இன்பே தான்னு கையை காமிச்சார் பர்தீப் நர்வால. இவர் மேலே எனக்கு நம்பிக்கை நிறையா இருந்தது. அஜிங்க்யா பவாரா ஜெய் பவானா நான் அவ்வளோ எதிர்பார்க்கல பெருசாக எடுப்பாங்கன்னு. பட் பெரிய let down தான். சிர்ஃப் எக்ஸோ தஸ் பாயிண்ட் லியா, நூற்றி பத்து பாயிண்ட் தான் எடுத்தாப்புல. ஒன்று ஆறுதல்னாரு நைஸா. அதாவது சச்சின் தன்வர் தொண்ணூறு பாயிண்ட் தான் எடுத்தார், தொண்ணூறோ எண்பதோ சொன்னார் அவர், ஹையஸ்ட் பெய்டு. பட் அதை படி பார்க்கும்போது இவர் பெட்ரு. பட் இவர் இன்னும் நல்லா விளையாடி இருக்கலாம் பர்தீப் நர்வால். ஒரே சீசனில் ஒன்றும் எனக்கு சக்ஸஸ் வரல. நான் முதலே நான் சொல்லியிருக்கேன், நான் இப்போ பவன் ஷெராவத் பெரிய ஸ்டார் ஆவார்னு சொல்லி தான் அவரை பெரிய ஸ்டார் ஆக்குனேன். பரத் ஹூடாவுக்கும் நான் அப்படி தான் சொன்னேன், பத்தாதியா தம்ம பேல இவரும் நல்லா விளையாடுவாருன்னு. அதே மாதிரி தான் விளையாண்டாங்க. பரவாயில்ல, நான் ஹாப்பி. என் கண்ணு முன்னாடி ஆயிரத்தி எட்நூறாவது பாயிண்ட் எடுத்திருக்காப்புல பர்தீப் நர்வால், ரெக்கார்டு பண்ணிட்டாரு. அண்ட் டீம் ஃபைட் பண்ணி தோத்தா பரவாயில்ல, ப்ராப்ளம் இல்லை. அண்ட் இந்த மாதிரி மோசமாக தோக்கிறது கபடிக்கும் நல்லதில்லை, பிகேலுக்கும் நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லைன்றார். மேரே भी अच्छा नहीं है, பிளேயர் கே பில்லி அச்சா नहीं है அப்படின்னா. இந்த சீசனுக்கு முன்னாடி நிறைய மேட்ச் தோத்துருக்கோம், ஆனால் இந்த மாதிரிலாம் நான் தோத்தது இல்லைப்பா அப்படின்னாரு. ஒரே ஒரு வாட்டி தான் பன்னெண்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் என்னமோ தோத்த எனக்கு ஞாபகம். இந்த சீசனுக்கு முன்னாடி செமிஃபைனல் வித் ஜெய்ப்பூர் எப்போ விளையாடிருக்காங்க பிறகு அந்த மேட்சை நான் விடும்போது அந்த மேட்சை நான் மறக்கவே மாட்டேன். இன்னொன்னே இன்னொன்னே ரெக்கார்டு கருதியா மேரா அப்படின்னாரு மார்ஜின். அதான் என்னோட ரெக்கார்டு பண்ணிட்டாங்க எனக்கு. மார்ஜின் ஆஃப் டிஃபீட் கபி தஸ் பாயிண்ட், பாரா பாயிண்ட், சௌதா பாயிண்ட், சோலா பாயிண்ட், அட்டாரா பாயிண்ட், பீஸ் பாயிண்ட், சௌபீஸ் பாயிண்ட், அதான் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க என்ன. மார்ஜின் ஆஃப் டிஃபீட் பத்து பாயிண்ட், பன்னெண்டு பாயிண்ட் தோல்வி, பதினாலு பாயிண்ட் தோல்வி, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி நாலு பாயிண்ட் இஷ்டத்துக்கும் தோக்குறாங்க, தோத்துட்டே போனாங்க. ஸோ வருத்தமாக இருக்குங்க இப்படி விளையாண்டது அப்படின்னும் போது ரெண்டு பிளேயருமே தலை குனிஞ்சிக்கிட்டாங்க. தலை குனிஞ்சாங்களா இல்லை எதுவும் குனிஞ்சு சிரிக்கிறாங்களான்னு எனக்கு தெரில. ஃபோட்டோ போட்டிருக்கோம் பாருங்க. அவர் வேதனையாக பேசும்போது ரெண்டு தலை குனிஞ்சிக்கிட்டாங்க பர்தீப் நர்வால் இவரும். அவர் ஆப்லோ கேராக்கி மே குசேமோ, அதான் நீங்களாம் சொல்கிறீங்க நான் கோவமாக இருக்கேன்னு. கோவம்லாம் நான் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அவ்வளோதான். இந்த டேலண்ட் நிறையா இருக்குது இந்த டீமில், பட் எதுவுமே மேட்டில் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. ஃபைட் அண்ட் லூஸ், ஜே என்ன ஃபைட் பண்ணி தோறுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் நாலு பாயிண்டில் தோக்கல, ப்ராப்ளமே இல்லை. பட் இந்த மாதிரியா மோசமாக தோக்குறது. இன்னொருத்தர் கேட்டார், சரி அதெல்லாம் இருக்கட்டும், அடுத்த சீசனுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாரு. இல்லைன்னா இந்த சீசனை சம்மரைஸ் பண்ணுங்க அப்படின்னு. இவ்வளோ நேரம் அதை தான் சொல்லிட்டு இருந்தார் அவர். திருப்பி இன்னொருத்தர் கேட்டார், அவர் திருப்பி வருத்தமாக பேச ஆரம்பித்தார். ஏ சீசன் சோடா அப்படின்னாரு. இந்த சீசனை விடு, எல்லா சீசனும் யாராவது ஒரு பிளேயரை நான் ஸ்டார் ஆகியே இருந்தேன் நான் ஃபஸ்ட்டு சீசன்லேருந்து எடுத்தா பாருங்க நீங்கள், நான் யாராவது ஒருத்தரை பெரிய ஸ்டார் ஆக்கி விட்ருக்கேன்னு. அதான் பவன்லாம் சொல்கிறாரு. பர்தீப் இங்கேருந்து போனவர் தானே. அப்போ பர்தீப் திரும்பி என்னமோ சொன்னார் அவர்கிட்ட, சரியாக காது இல்லை. உடனே கோச் சொன்னார், ஏலோ ஸ்டார் நை மே கோல்டு ஸ்டார் போல்றேன்னு, நான் ஸ்டார் இல்லை கோல்டு ஸ்டார் சொல்கிறாரு இவர் அப்படின்னு.
ஆடியன்ஸை பா சாரி ப்ரெஸ்ஸை பார்த்து சொன்னார். எல்லாம் சிரிச்சாங்க ஹாஹான்னு. எனிவே என்னோட ரெண்டு பிளேயர் வேறு இன்ஜூர் ஆகிட்டாங்க. அண்ட் லாஸ்ட் சீசன் போன சீசனும் மீடியமாக போச்சு. அண்ட் நான் வந்து பர்தீக்கு, அக்ஷித் இவங்களெல்லாம் நான் ப்ளேம் பண்ண முடியாது. அவங்களாம் யங்ஸ்டர் புதுசாக வந்தாங்க. நான் நிறைய ஸ்டார் ப்ரொடியூஸ் பண்ணதுனால इसलिए लोग कहते हैं कि मैं ஸ்டார் மேக்கரும். என்ன இப்போ எல்லாருமே பப்ளிக்கே நான் ஸ்டார் மேக்கர்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் ஹாப்பி பர்தீப் நர்வால். அண்ட் எனக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூறு பாயிண்ட் எடுத்தது. ஆனால் ये कहीं भी मेरा जिक्र नहीं किया, कहीं भी मेरे बारे में बोला नहींன்றார். அதாவது இவர் என்னை பற்றி எங்கேயுமே புகழ்ந்து சொல்லலை, எதுவுமே சொல்லலை என்னை பற்றி. அது எனக்கு வருத்தமாக இருக்குது. சொல்ல போயிருக்கு அவர் இந்த கடந்த பத்து வருஷமாக. ஸோ இவரால் தான் நான் பெரிய ஆளானேன் அப்படிங்கிறத அதை எதிர்பார்க்குறாரு. அதை சொன்னார். எங்கேயுமே இவர் மென்ஷன் பண்ணவே இல்லை. ये साढ़े सत्रह साल का था जब मैं उसको पकड़ के लाया. அதாவது இவர் பதினேழரை வயசு இருக்கும்போது இவர் நான் பிடிச்சி கூட்டின்னு வந்தேன் கபடி உள்ள. அண்டு ஸ்பெஷல் பர்மிஷன்லாம் வாங்கினேன் நான் இப்போ பதினேழரை வயசு ஆகுதுன்னு ஆக்கி தான் நான் இவரை பிளேயர் ஆக்கினேன். திரும்பவும் அதே சொன்னேன், என் பேர் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. பரவாயில்ல, எனக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூறு பாயிண்ட் எடுத்ததாகட்டும், ஒரு சிங்கிள் சீசனில் முந்நூற்றி அறுபத்தொம்பது பாயிண்ட் எடுத்தார். இதெல்லாம் பெருமையான விஷயம். அந்த இவரோட ரெக்கார்டு ரீச் பண்ண யாராக இருந்தாலும் ஒரு நாலஞ்சு வருஷமாக நான் ஆகும்ட்டார் ஆயிரத்தி எட்நூறு வரத்துக்கு. அது வரைக்கும் இந்த ரெக்கார்டு இருக்கும். And I am proud of Pardeep Narwal. ஆயிரத்தி எட்நூறு எடுத்தது இன் ஃப்ரண்ட் ஆஃப் மீ, என் கண் முன்னாடி. நூற்றி பத்து பாயிண்ட் not good. அவரோட ஸ்டாண்டர்டுக்கு இது ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த சீசன் நூற்றி பத்து எடுத்தது. அவர் இன்னும் நாட்டுக்காக விளையாடணும், பிகேலும் விளையாடணும், இன்னும் நிறைய அவரால் ஸ்கோர் பண்ண முடியும், வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி பர்தீப் நர்வால் கேட்டேன்னா, அப்பா பர்தீப் ரொம்ப வருத்தமாக இருக்கார் உங்கள் கோச்சு, சொல்லு உன்னோட ஜேர்னி பற்றின்னு அப்படின்னு கேட்டார் ஒருத்தர். சொன்னார், ஆ செகண்ட் சீசன் கோச் மேற்கோ லாயத்தானார். ரெண்டாவது சீசன் என்ன கூட்டின்னு வந்தார் கோச்சு. अगर if coach साहब रहेंगे तो मैं रहूँगा, अगर वो छोड़ दिए तो मैं भी छोड़ दूंगा கபடி அப்படின்ட்டாரு. ஆமாம், என்ன சொன்னார்னா, கோச் தான் ரெண்டாவது சீசன் கொண்டு வந்தார். இப்போ கோச் சாப் வந்து இருந்தாருன்னா கோச்சா நானும் விளையாடுவேன், கோச் வந்து கேமை விட்டாருன்னா நானும் கபடி விட்டுருவேன்ட்டார். தெரியாமல் வாய விட்டாரா இல்லை என்ன யோசிச்சு சொன்னாருன்னு தெரில, சொன்னார் அவர். அண்ட் ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆயிரத்தி எட்நூறு பாயிண்ட் எடுத்தது, இத்தனை வருஷம் நான் விளையாண்டது, இத்தனை வருஷம் இந்த கடின உழைப்பு அப்படின்னு அவரோட உழைப்பை பற்றிலாம் சொன்னார். ரெக்கார்டு க்ரியேட் பண்ணியிருக்கேன், நன்றி அப்படின்ட்டார். எனிவே, இதான் மொத்தத்தில் நடந்தது. நாளைக்கு தான் match. U P Yoddha versus Jaipur Pink Panther first eliminator, second eliminator Patna Pirates versus U Mumba. ரெண்டோட ப்ரிவியூ எடுத்துகிட்டு லேட்டரானு வரேன். இந்த ரெண்டு வின்னரும் அவங்க ரெண்டு பேரும் ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க செமிஃபைனலில். ஓ துசிகி தைத்தா மணி மன்பிரீத் சிங் தான், ஹரியானாவும் டபங் டெல்லியும். பாப்போம் போப்போம் என்ன ஆகுதுன்னு. இந்த இன்டர்வியூ, இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து சொல்லுங்கள். பரிபத்தத்தை நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.